all uh, everyone of the press and South kumar as well thank you for coming i'm sorry i don't speak tamil as yet but i'm learning very very quickly i know saud Tammy, and pandati but within a few months i will learn tamil because y'all are my people bombay is not my home anymore chennai is my home and y'all are my people um, my name is nikola sajte i haven't met y'all before so i'd like to introduce myself and i'm married to this beautiful woman who we you all know very well um, she said after marriage she wanted to change her name. Of course, she wanted to, she will never lose Sarat Kumar in the middle, but she wanted to have Varalakshmi Sarat Kumar Saksdev. But I did not have that. She will always remain and retain her name as Varalakshmi Sarat Kumar. I will be taking her name. So I will be known as Nikolai Varalakshmi Sarath Kumar Sachdev. And so will my daughter. So Sarat Kumar, his legacy. And my wife's legacy will li live on forever. So that's what I'm going to do for my wife. Um, you all know my wife very well, and I thank you so much for loving her and supporting her dreams. I've known her for many, many years. Uh, she may be married to me, but I'm not her first love. I'm not her favorite love. Movies is her only love. I come second. Um, so I just want to tell you all that... Uh, We've just got married, so uh, we're very, very happy. But from tomorrow, she'll be acting again. So we have no breaks. The movies will go on. And Sarah Kamal and myself support my wife 100%. Uh, she will always act. Her dreams, her passions, uh, her ambitions, and her acting at Vera level. So please support her like you have for all these years. Vera level, Vera level. வணக்கம் ரொம்ப நன்றி வந்ததுக்காக அப்ப கூட சொல்லிதான் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்திருக்கோம் அவர் சொன்ன மாதிரி என்னோட காதல் வந்து அவரு பட் என்னோடய தெரியும் கேள்வி நீங்க உங்களுக்கு பதில் வந்துருச்சு கண்டிப்பா நடிப்பேன் அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் கூப்பிட்டு நீங்க வந்திருக்கீங்க அண்ட் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஜஸ்ட் உங்களோட ஓவர் த இயர்ஸ் என்னோட சப்போர்ட் பண்றதுக்காக அண்ட் பிளீஸ் கண்டினியூவிங் சப்போர்ட் மீ நிறைய பேர் இருக்காங்க எல்லாரையும் கூப்பிட்டுற ஒரு சூழ்நிலை முக்கியமா வந்து என்னை உருவாக்க எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற உங்களை அதாவது நானும் உங்களில் ஒருத்தனா பத்திரிகையாளராக இருந்துதான் நானும் கலைகளை தந்திருக்கேன் கண்டிப்பா அவங்களை சந்திக்கணும்னு சொல்லி சொன்ன சொல்லி ஒரு கனிம மூலமாக அனைவருக்கும் அழைப்பு கொடுத்திருந்தோம் இந்த மாதிரி திருமணம் முடிந்த பாரு கண்டிப்பா தான் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் அது இன்னைக்கு வந்து சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைச்சிருச்சு அவருடைய அன்பு ஆசை இன்னைக்கு வந்து பல கேள்விகள் இருக்கலாம் அது உண்மை அந்த கேள்விகளை வச்சுக்கலாம் இன்னைக்கு வந்து திருமணத்தை அங்கே இந்நூலம் கொண்டாட முடியாத சூழலில் நீண்ட கொண்டாடுகிறோம்னு எடுத்துக்கணும் அதுதான் இன்னைக்கு முடியாத சூழல்

இருவர் வந்து சந்திக்கின்றனர் இருவர் வந்து மனமெடுக்கின்றனர் அது நடந்திருக்கு அதனுடைய அன்பு எல்லாம் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு இவர் நேற்று கூட பாத்தீங்கன்னா எல்லா மீடியால எல்லாருமே என்னுடைய முப்பதாவது பிறந்தாலும் ரொம்ப சிறப்பா வாழ்த்து தெரிவிச்சிருக்கீங்க தேவராஜ் கரெக்டான தேவராஜ் ஆமாம் சொல்லுங்க வந்து நெல்லை மணி காமிச்சு வரீங்க டெய்லி மணி காமிச்சு வரீங்க நீங்க எவ்வளவு பயணிச்சு சொல்லுங்க கொஞ்சம்